ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சந்திராஷ்டமம் என்றால் என்ன? சந்திராஷ்டமம் என்பது சந்திரன் ஒரு ராசிக்கு எட்டாவது இடத்தில் செல்லும் போது ஏற்படும். இது மன அழுத்தம், உடல்நலக் குறைவு, மனக்குழப்பம், பண பிரச்சினைகள் மற்றும் குடும்ப உறவுகளில் இடர்பாடுகளை ஏற்படுத்தும். இந்த நாளில் ஏற்படும் சவால்கள்: மனநிலை மாற்றம், மனதளவில் குழப்பம் அதிகமாக இருக்கும். யாருடனும் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பணச்சிக்கல்கள், திடீர் செலவுகள் ஏற்படலாம். எனவே புதிய முதலீடுகள் செய்யாமல் இருக்கவும். குடும்ப உறவுகள், உறவினர்கள், நண்பர்கள், வாழ்க்கை துணையுடன் தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உடல் நலம், சோர்வு, தலைவலி, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் வரலாம். சந்திராஷ்டமத்தை சமாளிக்க பரிகாரங்கள்: தெய்வ வழிபாடு, விஷ்ணுவை பூஜித்து ஓம் நமோ நாராயணாய என நூற்று எட்டு முறை ஜெபிக்கலாம். வழிபாடுகள்: சிவன் வழிபாடு சிறந்தது. சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து ஓம் நம சிவாய மந்திரம் சொல்லலாம். பச்சை நிறம், பச்சை நிற ஆடை அணிவது மனநிலையை சமநிலையில் வைத்திருக்க உதவும். தானம், ஏழை மக்களுக்கு உணவு வழங்கி நன்மை பெறலாம். கடக ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று கடக ராசிக்காரர்களுக்கு சில சூழ்நிலைகள் சவாலாக இருக்கலாம். கிரக நிலைமைகள் சில மாற்றங்களை கொண்டிருப்பதால் வாழ்க்கையின் முக்கிய துறைகளில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பார்க்கக்கூடிய சவால்கள்: திடீர் வேலைப்பழுது, அலுவலகத்தில் அல்லது தொழிலில் எதிர்பாராத வேலைச்சுமை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. சுற்றுப்புற சூழல், குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் பொறுமையாக செயல்பட வேண்டும். பணச்சிக்கல், அதிக செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். உடல்நல பிரச்சினைகள், செரிமான கோளாறுகள், உடல்நல சோர்வு போன்றவை ஏற்படலாம். இந்நாளில் கடக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியவை: சுப மந்திரம், துர்க்கை அம்மனை வணங்கி ஓம் துர்காயே நமக இருபத்தொன்று முறை சொல்லலாம். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிற ஆடை அணிவது சிறப்பு. தெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்து அருகம்புல் மாலை அணிவித்தல். வழிகாட்டல், யாருக்கும் கடன் கொடுக்காமல் பணத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கவும். ஆரோக்கிய பராமரிப்பு, ஒவ்வொரு உணவையும் சீராக உட்கொண்டு நீரை அதிகமாக குடிக்க வேண்டும். சிறந்த நேரம் பரிகாரங்கள்: சுப நேரம் காலை எட்டு மணி முப்பது நிமிடம் பத்து மணி, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் ஆறு மணி. அதிர்ஷ்ட நிறம் ரிஷப ராசிக்கு பச்சை, நீலம். கடக ராசிக்கு வெள்ளை, மஞ்சள். வழிபாடு மற்றும் பரிகாரங்கள். விநாயகர், துர்க்கை, சிவன் வழிபாடு சிறப்பு நன்மை தரும். நல்லது நடக்க விரும்பினால் அருகம்புல், எள் தானம் செய்வது மிகுந்த நன்மை தரும். உண்மையிலும் யாருடனும் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக இருக்கவும். பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ரிஷபம் மற்றும் கடகம் ராசிக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ரிஷப ராசிக்காரர்கள் சந்திராஷ்டமத்தை கடந்து செல்லும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். கடக ராசிக்காரர்கள் முக்கிய முடிவுகளைப் பற்றி கவனமாக செயல்பட வேண்டும். இன்றைய நாளை சாதகமாக பயன்படுத்தி தேவையான பரிகாரங்களை செய்து அமைதியாக செயல்பட்டால் எந்தவொரு தடையும் கடந்து செல்லலாம். தெய்வத்தின் அருள் உங்கள் மீது இருக்கட்டும்.